ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to VELS channel. நம்ம எங்கே இருக்குன்னா தொண்டியில் இருக்கோம். தொண்டியில் ஒரு கடலுக்கு சூப்பரான ஒரு கிளைமேட். ஒரு டிஃப்ரெண்ட் பண்ணுறதுக்காக வந்தோம். வந்துட்டு கடல் சைடு வந்துருக்கோம். கடலை கொஞ்சம் சுற்றி உள்ளே பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஒரு சூப்பராக இருக்குது. கடல் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கலரில் தெரியுது. அதான் லைட் க்ரீன், அடுத்து ஒரு லைட் ப்ரௌனு, அடுத்து ஒரு ப்ளூ, அந்த மாதிரி ஒரு சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட கடல் அப்படியே நடந்து போயிட்டே இருக்கும். இந்த சைடில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா போட்டிங். கண்டிப்பாக சூப்பரான அப்படியே செம்ம மனசுக்கு அமைதியாக அப்படியே அலையோட சத்தங்கள் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட நம்ம ஒரு போட்டுக்கு பக்கத்தில் போக போகிறோம். கிட்டத்தட்ட அந்த கடலுக்கு நடுவில் தான் இந்த பாதையும் இருக்குது. கடல் லெஃப்ட் சைட்லேயும் கடல், ரைட்லேயும் கடல், அந்த மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது. இந்த கடலுக்குள்ளே நடந்து போகிறோம் அப்படின்றதே ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இருக்க இடம் பார்த்தீங்கன்னா தொண்டியில் இருக்கும். ரொம்ப ரொம்ப அப்படியே அலையோட சத்தம், அலையும் இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஜாஸ்தியாக இல்லாமல் மிதமான அலைன்னு சொல்லுவோம்ல, லேசாக இருக்குது அலைகள். அப்படியே கிட்டத்தட்ட ஒரு போட்டு கிட்ட போக போகிறோம். இப்போ எஸ் பிரதீபன் அப்படின்னு ஒரு போட் இருக்குது. அந்த போட்டு கிட்ட தான் இப்போ போக போகிறோம். கிட்டத்தட்ட நானும் என்னோடய மார்க்கெட்டிங் மேனேஜர் மிஸ்டர் சுரேஷ் வந்திருக்கோம். சுரேஷ் சார் கிட்டத்தட்ட ரொம்ப தூரத்துக்கு நடந்து வந்துட்டு இருக்காரு. பேக்ரவுண்டில் ஒரு மியூசிக் கேட்குது. அது ஒருவேளை காப்பிரைட்ஸ் வருமானு தெரியல. அது எந்த அளவுக்கு கேட்குதுன்றதும் எனக்கு தெரியல. நம்ம வீடியோ அப்லோட் பண்ணால் தான் தெரியும். நம்ம என்ன ஜென்ரலாக வந்து நம்ம எல்இடி டிவி, லேப்டாப் சம்மந்தமான வீடியோஸ் தான் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. சரி, இது எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுமே, வெளியில் போகிறோன்னு போடுவோன்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சின்ன வீடியோ தான். ஸ்மால் கிளிப்ஸ் தான். ஜஸ்ட் உங்களுக்கு கடலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. பார்க்கவே வந்து ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் இருக்கும். அப்படியே போட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஜம்பிங், அப்படியே டான்ஸ் ஆடுது. போட்டை நெருக்கி கிட்ட போய்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட அந்த சவுண்டு குறைஞ்சிருச்சு. கண்டிப்பாக அந்த பேக்ரவுண்ட் வாய்ஸ் கேட்காதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா மோட்டார்ஸு அந்த மாதிரி இதெல்லாம் போட்டிருக்காங்க. IND TN 09 MM 284. ஆக்சுவலாக இதுக்குமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர்ஸ் எல்லாம் கிட்ட நம்ம பஸ்ஸு காருக்கு நம்பர் கொடுக்குற மாதிரி இதுக்கும் ஒரு நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. இந்தியாவோடது TN 09 MM 284ன்றது. எஸ் பிரதீபன், அடுத்து சி மண்மலையான் துணை, அழகர் மலையான் துணை. இது ஒரு நம்மளோட இந்தியன் நேஷனல் ஃப்ளாக் வேறு இருக்குது. தனிமையாக ஒருத்தர் உட்காந்துருக்காரு.
ரொம்ப ரொம்ப நான் நிறையா டைம் கடலுக்குள்ளே போயிருக்கேன், கடலுக்கு போயிருக்கேன். ஜஸ்ட் அலையில் முன்னுக்கு விளாடுவோம். தெரிஞ்சு ஒரு கடலுக்கு உள்ளே போகிறது தெரிஞ்சு தான் நானும் ஃபஸ்ட் டைமு. உண்மையிலேயே உங்களுக்கு வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன பறவை பறந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே காற்றோட சத்தம் கண்டிப்பாக உங்களோட வாய்ஸில் கேட்குன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு அந்த சவுண்டு சூப்பராக இருக்குது. சில ஆரம்ப காலத்தில் சுற்றி ரெண்டு சைடில் கம்பியெலாம் கட்டியிருக்காங்க. மக்கள் எல்லாத்தையும் கம்பி மேலே உடச்சி வெறும் தூண் மட்டும்தான் இருக்குது. தூணுமே நிறையா உடஞ்செல்லாம் இருக்குங்க. எண்டில் பார்த்தீங்கன்னா left side right side, left சைடில் கொஞ்சம் தூரம் வாக்கு கொடுத்துருக்காங்க, ரைட் சைடு கொஞ்சம் தூரம் வாக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது லொக்கேஷன், சான்ஸே இல்லை. ஜஸ்ட் இந்த அளவுக்கு நான் என்ஜாய் பண்ணுவோன்றதை நானே நினச்சி பார்க்கல. சூப்பராக இருக்குது கடல். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தெரியுது. இப்போ வந்துட்டு இங்கேருந்து பார்த்தாலுமே அந்த கடலோட கலர் 3 கலராக இருக்குது. தெரியுது உங்கள் கேமராவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணியை மட்டும் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அந்த சூப்பர் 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 சூப்பராக இருக்குது. மிகுந்த மன நிம்மதியோடு அப்படி இங்கேயே உட்காந்துடலாம் போல இருக்குது. சத்த நேரம் உட்காரலான்னு தான் இருக்கேன். எந்த அளவுக்கு கேமரா தெரியுதுன்னு தெரியல. ஏன்னா கிட்டத்தட்ட மேனேஜர் ரொம்ப லாங்கில் வந்துட்டு இருக்காரு, பார்த்தீங்கன்னா தெரியும். ஆக்சுவலாக வருஷத்துக்கு ஒரு தடவை நான் கண்டிப்பாக வந்து கேரளாவில் இருக்க வர்கலா அப்படின்ற ஒரு பிளேசஸ் போவேன். எவரி இயர் லாஸ்ட் லாக்டவுன் டயத்துலலாம் கிட்டத்தட்ட 2 இயர்ஸ் வந்து கண்டிப்பாக அந்த ஒரு பிளேஸ் மிஸ் பண்ணேன். பட் இன்றைக்கி இங்கே வந்ததில் அந்த ஒரு ஃபீல் வந்துருச்சு. கண்டிப்பாக சீக்கிரமே அந்த ஒரு வர்கலா கடலை வந்து போய் பார்க்கணுன்னு. ஏன்னா வர்கலாவில் தான் பார்த்தீங்கன்னா கடலும் மலையும் சேர்ந்த ஒரு பகுதி. ஆக்சுவலாக நம்ம வந்து ஒரு கடலை பார்க்குறது இப்போ பார்த்தீங்கன்னா கடலுக்கு பக்கத்தில் இருந்து பார்க்குறோம். அந்த வர்கலாவில் தான் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மலை மேல். ஆக்சுவலாக மலை நம்ம ஹைட்டில் இருப்போம், கடல் ரொம்ப ரொம்ப கீழே இருக்கும். நம்ம கடலோட பகுதியில் ஒட்டி தான் பார்த்துருப்போம். நல்ல ஒரு உயரத்துலேருந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்னைக்கு உண்மையிலே அந்த மீன் ஒரு ரிமெம்பராக சூப்பராக தொண்டி வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒரு இடத்த மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நியரஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். பஸ் ஸ்டாண்டில் பஸ் இறங்கி வாக் பண்ணால் கூட இந்த ஒரு பீச்சோட எண்டுக்கு வந்துடலாம். அந்தளவுக்கு சூப்பரான லொக்கேஷன். கண்டிப்பாக ஒரு சூப்பர் ரிமெம்பரோட இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ போடுறேன். நம்ம சேனலில் ஆல்ரெடி எல்இடி டிவி லேப்டாப் மாதிரி நிறைய வீடியோஸ், சர்வீஸ் அண்டு ஆஃபர்ஸ் இந்த மாதிரி நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய ஷோரூம்ஸ் இப்போ நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊரில் இருப்பீங்க. உங்கள் ஊரில் இருக்க ஷோரூம்ஸையும் இனிமேல் தொடர்ந்து நிறையா நம்மளோட வீடியோஸ்லாம் தொடர்ந்து வரும்போது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா உங்கள் ஊரில் எந்தெந்த பொருள் எங்கே கிடைக்குன்றதை நம்ம ரொம்பவே ஒரு கிளியர் கட்டாக தெளிவாக என்னென்ன பிராண்ட் எந்தெந்த கடையில் கிடைக்குது, ப்ளஸ் எங்கே ப்ரைஸ் கம்மியாக கிடைக்குது, எங்கே ஆஃபர்ஸ்லாம் கொடுக்குறாங்க அப்படின்ற வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் தொடர்ந்து ஒளிபரப்ப போகிறோம். அதனால் நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ முடிகிறப்போ ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போகிற வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு முதல்ல வந்து சேர்ந்துடும். நிறைய பேரை போடுற ஆஃபரை நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye. Thanks for your support.